எனவே ஒரு ஜனாசாவை கபருக்குள்ள நாங்கள் வைத்து விட்டால் அந்த மூன்று முடிச்சுகளையும் சுருக்கு முடிச்சு போட்டிருப்போம், அதை மட்டும் அவிழ்த்து விட்டா காணும். நிறைய பேரை பார்க்கிறோம், ஒரு கைப்புடி மண் எடுத்து ஜனாசாட முகத்தை திறந்து கன்னத்துல வச்சு வைப்பதை பார்க்கிறோம். இது ஆகப்பெரிய பிதத். ரசூலுல்லாஹ் எந்த ஒரு ஜனாசாவுக்கும் அந்த கைப்புள்ள மண் என்று சொல்வார்கள், இப்படி ஒரு மண் ஜனாசாட கஃபனை திறந்து வைத்ததாக ஒரு ஆதாரமும் இல்லை, எந்த லைஃபான ஹதீஸ் கூட இல்லை. எனவே இது நமது சமூகத்தில மிக பெரும் ஒரு நடைமுறையாக இருக்கிறது. பெண்களாக இருந்தால் சீலை விரிக்கப்பட்டு பார்க்கிறாக்களுக்கு ஒருத்தருக்கும் அந்த ஜனாசா தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக கஃன் சீலை துறக்கப்பட்டு அங்கே மண் வைக்கப்படுவதை பார்க்கிறோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது மார்க்கத்தில் இல்லாத ஒரு நவீனமான ஒரு பிதஅத். ஜனாசா எப்படி போகுதோ அப்படியே அந்த ஜனாசாவை கொண்டு போய் கிபிலாவை நோக்கி வைக்க வேண்டுமே அல்லாமல் அதனுடைய சீலையை துறப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதற்கு மண் வைப்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நம்ம மண்ணுக்குள்ளானே கொண்டு போய் வைக்கிறோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு புடி மண் எடுத்து உடம்புக்குள்ள வைக்க வேண்டும் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். எனவே ஒரு ஜனாசாவை கபரில் வைக்கின்ற பொழுது அதனுடைய வலது பக்கத்தை நாங்கள் கிபிலாவை நோக்கி சாய்த்த மாதிரி பின்னுக்கு மண்ணை கூட்டி அந்த ஜனாசாவை இப்படி நாங்கள் வைக்கணும். அதனுடைய முகமும் அதனுடைய அந்த வகுத்து பகுதியும் அப்படியே கிபிலாவை நோக்கி சாய்க்கப்பட்டதாக இருக்கணும்.